நமோ நாராயண. அழைத்தவன் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தின் மன்னன்.
மன்னன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் மன்னன். மன்னன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
இறைதனிலேதான் அவன் பிறந்தான், கடும் மழை தனிலே புகு
சிறையினிலே தான் அவன் பிறந்தான், மழைதனில் மீது மனை புகுந்தான்.
தனிலேதான் அவன் பிறந்தான், கடும் மழை தனில் பேரு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம், உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான்.
உறவினராக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அடையா கதவு அவன் வீடு, அன்பே என்பது அவன் பேரு.
அடையா கதவு உன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் வீடு.
அடையா கதவு உன் வீடு,
அடக்கலம் என்பது அவன் ஏடு.
அன்பால் அழைத்தான் அன்பரை காப்பான், அனுதினம் அவனை நீ பாடு.
நீ பாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவே சென்றான் கீதையிலே கண்ணன்.
நமோ நாராயண. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு.
என்னத்துக்கு தான் ஓடி ஓடி நடப்பானுங்க.
நான்முகனோ திருமால் உந்தியில் பிறந்தவன். திருமால் அலைகடல் துயில்கின்றவன். அலைகடலோ குருமுனியின் கமலத்தில் ஆதிசேடனோ உமையவள் திரு மோதிரம்.
காசு நிறைய வச்சுக்கிறான் பொறுக்கி, காசு நிறைய வச்சுக்கிறான்.
உமையவளோ சிவன்பால் அடக்கம், சிவனோ தொண்டருக்குள் அடக்கம். தொண்டரின் பெருமையை சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவு, கரை காணாது உலகளவு. கலைவாணி என்னும் கலைவாணி படித்துக் கொண்டிருக்கிறார்.
பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் அருமை மகனாக பிறந்து இந்த பூலோகத்திலே ஒரு நாளை ஒரு கலகம் செய்யவில்லையே, என் சிரம் ஆயிரம் சுக்கலாக போக வேண்டும் என்று என் தந்தை சாபத்தை கொடுத்திருக்கிறார். அதிகாலை எழுந்தி ஸ்நானபானம் முடித்து மும்மூர்த்தியின் தரிசனம் பெற்று, ஆனால் இன்று கலகத்திற்கு தான் வழி கிடைக்கவில்லை. சற்று ஞானத்தால் உற்று பார்க்கிறேன். நமோ நாராயண, நமோ நாராயண, நமோ நாராயண. என்ன இது? உலகத்திலே ஒரு பெண்ணானவள் பிணத்தை வைத்து அழுது கொண்டிருக்கிறாள். எவனோ கடமையோடு செய்ய வேண்டிய கடமையை தவறி சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமையை கவர்ந்திருக்கிறார். இது தேவருக்கு தெரிந்தால் நமக்கு அழிவென்பதற்காக அவன் ஆவியை ஒரு பஞ்சாத்தரை பேழைக்குள் அடைத்திருக்கிறார். இதுதான் சபை. என்ற கலகத்திற்கு விடை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைய பூலோகம் செல்ல வேண்டும். அந்த இறந்திருக்கும் பிணத்தையும் அந்த பத்மாவதியை பார்த்தால் இன்றைய கலகத்திற்கு அடி கிடைக்கும். நமோ நாராயணன். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் சொந்தக்காரன். காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் அவன்
காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.
மாடுகளை அவன் வைக்கும் போது ஒரு மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லை ஏந்தும் விந்தைக்காரன்.
மாடுகளை மேய்க்கும் போது மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லர் கொண்ட விந்தைக்காரன்.
மாடுகளை மேய்க்கும் போது ஒரு மந்தைக்காரன், மல்லர் என்னும் வில்லை ஏந்தும் விந்தைக்காரன். ஆழ்வார் அடியார் நெஞ்சில் அமர்ந்த சிந்தைக்காரன், ஆழ்வார் அடியார் நெஞ்சில் அமர்ந்த சிந்தைக்காரன். அவனை அறியாத மாந்தர்க்கெல்லாம் சிந்தைக்காரன்.
அவனை அறியாத மாந்தக்கெல்லாம் சிந்தைக்காரன். கண்ணன் என்னும் மன்னன் எங்கள் சொந்தக்காரன், அவன் காக்கும் தெய்வமாக வந்த நந்தகுமரன், நந்தகுமரன்.